ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா சாக்லேட் பிஸ்னஸ். சாக்லேட் பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், அதுக்கு மெட்டீரியல் என்னெல்லாம் வாங்கலாம், எப்படி பண்றதுன்னு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோல அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோல நான் இட்லி மாவு பத்தி நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேருக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்களும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதை நானும் சரி பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு அடுத்தது நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டே இருக்காங்க சாக்லேட் பிஸ்னஸ் பத்தி. இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாக்லேட் பிஸ்னஸ் பண்றதுக்கு பட்ஜெட் கம்மி தான். ஆனால் கம்மினாக்கா ரொம்ப கம்மியெல்லாம் கிடையாது. ஒரு 1/4 கிலோ பாக்ஸ் வந்துட்டு 20 பாக்ஸ் எல்லாம் வரணும்னு சொன்னாக்கா கண்டிப்பாக 1500 600 எல்லாமே செலவு பண்ண வேண்டி வரும். அதனால பட்ஜெட் கம்மினாக்கா கம்மின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கம்மினாக்கா எப்படி எல்லாம் கம்மின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு சாக்லேட் பார், இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு சாக்லேட் பார் வாங்கி தான் நாங்கெல்லாம் யூஸ் பண்ணினேன். அதை வச்சு தான் நான் சாக்லேட் போட்டேன். சாக்லேட் பார் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டுன்னு சொல்லியிருக்கோம். டார்க் காம்பவுண்டு, ஒயிட்டு, மில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் சாக்லேட் பார் கிடைக்கும். அந்த பாரை வாங்கிட்டு வந்து தான் நம்ம பண்ணுவோம். நான் வந்துட்டு அந்த மாதிரி தான் பண்ணேன். அந்த சாக்லேட் ஒரு பார் பார்த்தீங்கன்னாக்கா 180 ரூபா, 190 ரூபா, 160 ரூபா அந்த மாதிரி வரும். நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, இப்போ கேப் விட்டனால இன்னும் பண்ணலை. இப்போ வந்துட்டு ரேட் கொஞ்சம் அதிகமாயிருக்கு. அதனால அதுக்கு தான் 200 ரூபாய்க்கு செஞ்சீங்கன்னாக்கா 600 ரூபாய் லாபம், 800 ரூபாய் லாபம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அது ஒன்னே ஒண்ணுக்கு தான் சொல்றது அவங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒன்னே ஒன்று போட மாட்டோம், நம்ம நிறைய வெரைட்டி போட்டாதான் நம்மளுக்கு சாக்லேட் பிஸ்னஸ் நல்லா மூவ் ஆகும். ஒரு வெரைட்டி மட்டும் போட்டால் மூவ் ஆகவே ஆகாது. இப்போ டார்க் சாக்லேட்லனா பிளெயின், அப்புறம் மில்க் சாக்லேட் தனியாக, மில்க்கும் டார்க்கும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண மாதிரி சாக்லேட் வரும். அப்புறம் நட்ஸ் எல்லாமே கலந்து வரும். அந்த மாதிரி இப்போ 1/4 கிலோ மிக்சிங்குனாக்கா இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம் நம்ம. இல்லை அவங்க தனித்தனியாக கேட்டால் தனித்தனியாக கொடுப்போம். கண்டிப்பாக ஒரு சாக்லேட் பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 1500க்கு மேலே கண்டிப்பாக வேணுங்க. அதுக்கு கம்மிக்கு சாக்லேட் எல்லாம் போட முடியாது. அதனால் மினிமம் நம்ம ஆரம்பிக்கக்குள்ள கண்டிப்பாக அதோட செலவு பார்த்தீங்கன்னா 1500 ஆகும். இப்போ கொஞ்சம் கூட குறைச்சல் இப்போ ஆயிருக்கலாம் ரேட்டு. அதனால பட்ஜெட் ரொம்ப கம்மினாக்கா ரொம்ப கம்மிக்குன்னு அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு 1500க்கு மேலே ஆகும். இது வந்துட்டு பட்ஜெட் கம்மி தான் சாக்லேட் பிஸ்னஸ்ன்றது. இதுக்கு மேலே நிறையா இருக்குது செலவு. நம்ம ஆரம்பிக்கக்குள்ள இந்த பட்ஜெட் அளவுக்கு நம்ம பண்ணி சேல் பண்ணிட்டு பிக்கப் ஆக ஆக நம்ம பெரிய லெவலில் பண்ணலாம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நேரம் ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான்.
இப்போ வந்துட்டு ஒரு 5 கிலோ சாக்லேட் செய்யணுன்னாலே ஒரு 2 ஹவர் கூட போதும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போதும் டைமு. ஒரு 5 கிலோ சாக்லேட் பண்ணுறதுக்கு வேலையும் ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். 2 பேர் வேணும், 3 பேர் வேணும் அந்த மாதிரியும் வேண்டாம், நாள் ஃபுல்லாக வேலை பண்ணணும் அந்த மாதிரியும் வேணாம். காலையில் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் சாக்லேட் போட்டோம்னாக்கா அது காய வச்சு பேக் பண்ணிவிட்டு ஈவினிங்கே கொடுத்துர்லாம். அந்த மாதிரி தான். ஃப்ரெஷ்ஷாக கேட்டாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கூட போட்டு கொடுத்துர்லாம். அதெல்லாம் இன்னுமே நல்லா சேல்ஸ் ஆகும். ஃப்ரெஷ்ஷாக கேட்குறவங்களுக்கு அப்படியே கொடுத்தோம்னாக்கா. அந்த மாதிரி நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். லாபம்னு பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் தரக்கூடியதை தான் சாக்லேட் பிஸ்னஸ். ஏன்னா ஒரு டைமே நம்ம ஒரு 5 கிலோ செஞ்சு வைக்கிறோன்னா அதையவே வச்சு வச்சு சேல் பண்ணிக்கலாம். கேட்குறவங்களுக்கு நம்ம எடுத்து எடுத்து கொடுத்துட்டு தீர்ந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் போட்டு வச்சுக்கலாம். சாக்லேட் எல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு சொல்லி கொடுத்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் வேற எங்கேயும் போகல, எனக்கு வீட்டுக்கு வந்து ஒருத்தர் தெரிஞ்சவர் வந்து தான் சொல்லி கொடுத்தாரு. அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்குமே சாக்லேட் வைக்கலாம், சாக்லேட் கெட்டு போகவே போகாது. அதனால நம்ம செஞ்சு வச்சுட்டு கடைங்களுக்கு கேட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு கேட்டாக்கா சப்ளை பண்ணிக்கலாம். அதனால சாக்லேட் கெட்டு போகாது. லாபமும் நல்ல லாபம் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம்னு சொன்னாக்கா ஒரு 1500 ரூபாய்க்கு செலவு பண்ணுறோம், சாக்லேட் போடுறோம், பேக் பண்ணிடுறோம். பேக் இப்போ 1/4 கிலோ பாக்ஸாக 100 கிராம் பாக்ஸாக போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்றோம். வச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்ம அதுக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். இப்போ கடைங்களெல்லாம் நம்ம போயிட்டு இப்போ ஆர்டர் சாக்லேட் நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி தரோம் வேணுமான்னு போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்க. கடையிலலாம் 60 ரூபாய்க்கு கேட்பாங்க, 70 ரூபாய்க்கு கேட்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் கேட்டாக்கா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகவே ஆகாது. 60 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்கவே கூடாது 1/4 கிலோ சாக்லேட்டெல்லாம். அதனால நம்ம வந்துட்டு சாக்லேட் ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே பேக்கிங்கும் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் நம்ம செலவை ஃபஸ்ட்டு பார்க்கணும். எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அதுக்கு சாக்லேட்டுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாயிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் 1/4 கிலோ பாக்ஸ் ஒரு 20 பாக்ஸ் வருதுனாக்கா அதுக்கு நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ போட்டால் நம்மளுக்கு ஓரளவு லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். மேக்ஸிமம் 90 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்தா கூட ஓரளவுக்கு ரேட்டு நம்மளுக்கு லாபம் கிடைச்சிரும். அதனால 90 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் சாக்லேட் நம்ம 1/4 கிலோ கொடுக்கணும். இப்போ வந்துட்டு இங்கே நான்லாம் அப்படி தான் கொடுத்தேன், 90 ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்தேன். இப்போ உங்கள் சைடில் சாக்லேட் ரொம்ப ரேரு, ரொம்ப கிடைக்கிறதே இல்லைனாக்கா டிமாண்டாக இருக்கனால நீங்கள் வந்துட்டு 100 ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம் 1/4 கிலோ. அதுக்கு மேலே கொடுக்கறது உங்கள் விருப்பம் தான். அதுக்கு கம்மிக்கு 70 ரூபாய்க்கு, 60 ரூபாய்க்கு, 65 ரூபாய்க்கு, ஏன் ஒருத்தர் வந்துட்டு 62 ரூபாய், 63 ரூபாய்க்கெல்லாம் கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது சாக்லேட்டு. நீங்கள் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா இதெல்லாம் மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்துட்டு ப்ரைஸ் சாக்லேட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி முடிச்சதும் ஒரு கால்குலேட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம் எல்லாமே ஒரு கால்குலேட் பண்ணிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும் இவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிரும். செலவானதுக்கப்புறம் எத்தனை பாக்ஸ், 1/4 கிலோ பாக்ஸ் எத்தனை பாக்ஸ் வந்திருக்குன்னு பாருங்க. வந்ததுக்கப்புறம் நீங்களே ஒரு ரேட்டு போடுங்க. இப்போ 90 ரூபா போட்டாக்கா நீங்கள் செலவு பண்ணதுலேருந்து எவ்வளோ மைனஸ் ஆகிட்டு உங்கள் கைக்கு எவ்வளோ லாபம் வருதுன்னு பாருங்கள். 100 ரூபா போட்டு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி போட்டு மட்டும் அதுக்கப்புறமா கடைக்கு கொண்டு போங்க. கடைக்கு கொண்டு போயிட்டு நம்ம கொடுக்குற ரேட்ல இருந்து கம்மி பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க கேட்பாங்க, எவ்வளோ வேணாலும் கேட்பாங்க. அதுக்கு கம்மி வந்துட்டு நீங்கள் கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் சாக்லேட் வந்துட்டு சாம்பிளுக்கு கேட்பாங்க, சும்மா சும்மா சாம்பிளுக்கு கேட்பாங்க. அது சாம்பிளுக்கு கொடுக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேருக்குன்னா கொடுக்கலாம். மற்றவங்களுக்கெல்லாம் பாக்ஸ் கணக்குலலாம் சாம்பிள் கொடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்ததையுமே நம்ம போட்ட காசு ஃபுல்லாகவுமே போயிடும். அதனால சாம்பிள் கொடுக்குறீங்கன்னாக்கா ஒரு பாக்ஸில் சாம்பிளுக்குன்னு தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு டேஸ்ட்டுக்கு 1 2 அந்த மாதிரி கொடுத்துடணும். அதை தாண்டி ஒவ்வொரு கடைக்கு இப்போ போய் கேட்குற கடைக்கெல்லாம் ஒரு பாக்ஸ் 2 பாக்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட் டைம் போடுற சாக்லேட் காசு ஃபுல்லுமே உங்களுக்கு அப்படியே போயிடும். அதனால சாம்பிளுக்கு பாக்ஸ் எல்லாம் கொடுக்கவே கூடாது. இன்னும் சாக்லேட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாக்லேட் பண்ணிட்டு நல்லா முன்னுக்கு வந்துட்டோம், நல்லா வீடு வாசலெல்லாம் கட்டிட்டோம், நல்லா நாங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் நல்லா சொல்லுவாங்க பாருங்க. அப்படி சொல்கிறவங்க எல்லாமே சாக்லேட்டுக்கு ஓனராக தாங்க இருப்பாங்க, வாங்கி விற்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்களே செஞ்சு அவங்களே ஒரு கடையில் வச்சு விற்கிறவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் தொடங்கணும்னு ஒரு ஏம் பண்ணினீங்கன்னாக்கா ஓரளவு கொஞ்சம் நம்ம நல்ல இன்கம் வருதுன்னு தெரிஞ்ச பிஸ்னஸ்ன்றனால ஒரு கடை எடுத்து கூட ஒரு பேக்கரி மாதிரி வச்சுட்டு மற்ற திங்ஸ் எல்லாமே போட்டுட்டு சாக்லேட்டை வந்துட்டு நீங்கள் செஞ்சு விற்கிறவங்களா இருந்தால் இன்னும் லாபம் அதிகமாக கிடைக்கும். நாங்கள் சாக்லேட் பண்ணிட்டுமே கடைங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறப்ப அப்போ நிறைய கடைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களே சாக்லேட் பண்ணுறோமா, நாங்களே சாக்லேட் பண்ணி தான் விற்கிறோம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் யாராவது இந்த சாக்லேட் பிஸ்னஸை தொடங்கி சீக்கிரமாக முன்னேறணும், சீக்கிரமாக நம்மளும் முன்னுக்கு வரணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த சாக்லேட் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா உங்களுக்கு இருந்ததுனாக்கா நீங்கள் ஒரு சின்ன கடை பிடிச்சி உங்கள் ஊரில் ரொம்ப ரேராக இந்த சாக்லேட் கிடைக்கிறதா இருந்தாக்கா நீங்களே செஞ்சு நீங்களே சேல் பண்ணினீங்கன்னா சீக்கிரமே அதிவிரைவில் நீங்கள் கண்டிப்பாக முன்னேறிடலாம். அந்த அளவுக்கு இந்த சாக்லேட் பிஸ்னஸ் கை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிளைன்ஸ் கிளைமேட்லலாம் இருந்தாக்கா சாக்லேட் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு தேவை. அதே மாதிரி ரொம்ப வெயில் காலத்தில் வந்துட்டு சாக்லேட் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்தாக்கா சீக்கிரமாக அது கட்டி ஆகும். அதனால ஃப்ரிட்ஜு கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருந்தாலும் ஆர்டர் எடுக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு சாக்லேட்டில் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. இப்போ வெளியூர்லேருந்து இப்போ காட்டேஜ் அந்த மாதிரி எல்லாமே நம்ம சொல்லி வைக்கலாம், நாங்கள் சாக்லேட் பண்ணுறோம், எங்ககிட்ட வேணும்னா வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி எல்லாமே சொல்லணும் காட்டேஜ்லலாம். அப்போ நம்மளுக்கு பல்க் ஆர்டர் கிடைக்கும். 30 பாக்ஸ் 40 பாக்ஸ் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அதில் நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி நான் நிறையா டைம் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு கடைங்களுக்கெல்லாம் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா கடையிலலாம் ரொம்ப ரேட்டுக்கு கம்மியாக கேட்குறாங்கன்னுக்குள்ள நம்மளுக்கு ரொம்ப நம்ம போடுற காசுலேருந்தே காசு ரொம்ப நஷ்டத்தில் போடுறதுனால கடைங்களுக்கு எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறமா நான் வந்துட்டு காட்டேஜுங்களுக்கெல்லாம் சொல்லி வச்சுருந்தேன். காட்டேஜ்லலாம் பெரிய பெரிய கேங்காக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற இடத்துல சொல்லி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸு அவங்கக்கிட்ட எல்லாமே நான் சாக்லேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு இப்படி கேங்கெல்லாம் வந்தாங்கன்னாக்கா என்னை கூப்பிட்டு சொன்னாக்கா 30 பாக்ஸ் 40 பாக்ஸ் நான் போட்டு கொடுப்பேன். இந்த இவங்களுக்கு கொடுக்குறப்ப நான் வந்துட்டு சாக்லேட்டுக்கு 100 ரூபாய் கால் கிலோ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் டார்க் தனியாக, பிளெயின் தனியாக, மில்க் சாக்லேட் தனித்தனியாக கேட்குறாங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு மாதிரி ப்ரைஸ் சொல்லுவேன். அப்படி கொடுக்குறப்ப நம்மளுக்கு நல்ல லாபம் வருங்க. 500 ரூபாய் செலவு பண்ணாக்கா 2000 ரூபாய், 2500 ரூபாய் அந்த மாதிரி எல்லாமே கூட கிடைக்கும் இந்த மாதிரி சப்ளை பண்ணாக்கா. மற்றபடி கடையில் கொடுத்தாலும் நம்ம வந்துட்டு ஃபிக்ஸடாக நாங்கள் 100 ரூபாய்க்கு தான் கொடுப்போம், 90 ரூபாய்க்கு தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த ப்ரைஸ்க்கு கொடுத்தா மட்டுமே சாக்லேட் நல்லா ஓடும். அதே மாதிரி சாக்லேட் பண்ணுறதா இருந்தாக்கா நம்ம சாக்லேட் பிஸ்னஸ் தொடங்கிட்டோம்னாக்கா ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணலாம். எப்படின்னாக்கா வெளியூர்லலாம் இருக்கவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு அந்த சர்க்கிள் எல்லாமே சொல்லிட்டு ஆன்லைனில் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். சாக்லேட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம அதை கரெக்டாக பண்ணுனாக்கா சூப்பராக சீக்கிரமே முன்னேறிடலாம், அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காம்பவுண்ட் சாக்லேட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன்லேயே கிடைக்கிது. வீடியோ பார்த்துட்டு போய் சர்ச் பண்ணாலே தெரியும். Dark compound chocolate, milk compound chocolate அந்த மாதிரி போட்டாலே அதோட ப்ரைஸ் எல்லாமே கிடைக்கும். அதனால ஆன்லைன்லேயே கிடைக்கிற சாக்லேட் தான் இது, பெரிய கஷ்டமே இல்லை. அதே மாதிரி அந்த மோல்டு எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நம்ம இதை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் எதுக்குமே கிடைக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது திங்ஸு. இவ்வளோதான் சாக்லேட் பிஸ்னஸ். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். நம்ம ஆரம்பிச்சிட்டாக்கா கண்டிப்பாக நம்ம சப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சாக்லேட்டுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ ரேட்டு போட்டால் நம்மளுக்கு எவ்வளோ கைக்கு லாபம் வருது, நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுதா அந்த லாபம்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணால் போதும். அந்த மாதிரி நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் மைண்டில் எடுத்துக்கிட்டு இந்த சாக்லேட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்துலேயே முன்னேறிடுவீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இன்னும் கூட ஒரு சின்ன கடை ஏதாவது பிடிச்சிட்டு பேக்கரி மாதிரி ஐட்டம் எல்லாம் போட்டுட்டு அது கூட நம்மளே சாக்லேட் செஞ்சு நம்மளே கரெக்டாக நியாயமான விலைக்கு விற்றோன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய சீக்கிரமே முன்னுக்கு வந்துடலாம். ரொம்ப எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன தொழில் பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்கிற படிக்கவே தெரியாதவங்க கூட இந்த சாக்லேட் பிஸ்னஸை கண்ணில் எப்படி பண்ணுறாங்கன்னு மட்டும் பார்த்துட்டா போதும், நம்ம பாட்டுக்கு செஞ்சிடலாம். இதில் பெரிய வேலை எதுவுமே கிடையாது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சாக்லேட்டுக்கு என்னெல்லாம் திங்ஸ் வேணும், மோல்டு என்ன மாதிரி அதெல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோவில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Aadhish Kitchen and Useful Time சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.